தனது பிறந்த நாளில் இருபத்தி நான்கு மணி நேரம் தண்ணீரில் மிதந்து சாதனை படைக்க துடிக்கும் நூற்றி இருபது கிலோ எடையுள்ள இளைஞர், உருவ கேலியால் உருவான சாதனை நாயகன். இருபத்தெட்டு வயதான பாலபுகழேந்தி பிஎஸ்சி முடித்துவிட்டு கோயம்புத்தூரில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியராக கடந்த ஐந்து வருடங்களாக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் பாலபுகழேந்தி தனது பத்து வயதில் இருந்து தனது தாய் திலகவதி ஊரான புளிச்சக்காடியில் ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளிக்கு எதிரில் உள்ள குளத்தில் மிதப்பதை பழக்கமாக்கியுள்ளார். இந்த பழக்கம் நாளடைவில் அவர் பணிபுரியும் கோயம்புத்தூரில் உள்ள நீச்சல் குளத்தில் தொடர்ந்து ஐந்து மணி நேரம் வரை மிதக்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளது. தற்போது நூற்றி இருபது கிலோ எடையிருக்கும் பால புகழேந்தி உருவ கேலியால் தினம் தினம் பல்வேறு அவமானங்களை சந்தித்து வந்த காரணத்தினால் எதையாவது சாதிக்க வேண்டும் என்கின்ற உள்ளுணர்வு அவருக்கு அதிகரித்து வந்துள்ளது. கைவந்த விஷயமான தண்ணீரில் மிதப்பதையே சாதனையாக செய்தால் என்ன என்று கருத்தில் கொண்டு guinness உலக சாதனைக்கு விண்ணப்பித்துள்ளார். தண்ணீரில் இருபத்தி நான்கு மணி நேரம் மிதப்பதற்கான சான்று வேண்டும் என அவர் கேட்டு கொண்டதற்கிணங்க தனது பிறந்த நாளான இன்று பாலபுகழேந்தி புளிச்சக்காடியில் உள்ள தான் சிறுவயதில் நீச்சல் பழகிய அதே இடத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் மிதந்து அதனை காணொலியாக பதிவு செய்து guinness உலக சாதனைக்கு அனுப்பி வைக்க முடிவு செய்தார். அதன் அடிப்படையில் இன்று காலை பத்து மணிக்கு குளத்தில் மிதக்க தொடங்கிய பாலபுகழேந்தி இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை பத்து நிமிடம் இடைவெளி எடுத்துக்கொண்டு நாளை காலை பனிரெண்டு மணி வரை இருபத்தி நான்கு மணி நேரம் மிதக்க உள்ளார். இதனை காணொலியாகவும் பதிவு செய்வதற்கு ஏற்பாடு செய்துள்ளார். இது குறித்து பாலபுகழேந்தி கூறுகையில், உருவ கேலியால் பாதிக்கப்பட்டுள்ள நான் எதையாவது சாதிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் எனக்கு தெரிந்த விஷயமான தண்ணீரில் மிதப்பதையே இருபத்தி நான்கு மணி நேரம் செய்து சாதனை படைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இந்த முயற்சியில் இறங்கியுள்ளேன் என்று கூறினார்.
எல்லாரும் என் உடம்பு பார்த்து ஏதோ இது கேலி கிண்டல் பண்ணுறதுனால என்ன ஏதாவது பண்ணணும், இந்த உடம்பு வச்சுட்டு வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். இது ஒர்க் அவுட் ஆனிச்சு. அதனால தான் இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
இது குறித்து பாலபுகழேந்தியின் தாய் துலகவதியிடம் கூறுகையில்,
அவனுக்கு ஏதோ ஒன்று சாதிக்கணும், எங்களுக்கு கூட இதில் விருப்பம் இல்லை, ஆனால் அவனுக்கு சாதிக்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சு. சரி, உன்னுடைய ஆசை தான் எங்களுக்கும் ஆசை, நீ எதை வேணாலும் சாதி அப்படின்னு நினச்சிட்டு நாங்களும் அவனை ஃப்ரீயாக விட்ருக்கோம். சாதிப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.